ஒரு சிறிய அமைதியான கிராமத்தில் தன் அசைக்க முடியாத பொறுமைக்கு பெயர் பெற்ற அருண் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். ஒரு வருடம் அவர் தனது வயலின் மூலையில் ஒரு மாமரத்தை நட்டார். அவனது அக்கம்பக்கத்தினர் பல வருடங்கள் கழித்து பழம்தரும் மரத்தில் ஏன் நேரத்தை வீணடிக்க வேண்டும்? என்று கேலி செய்தார்கள். அருண் வெறுமனே சிரித்தான். நாளுக்கு நாள் அவர் மரக்கன்றுக்கு தண்ணீர் பாய்ச்சினார். பூச்சியிலிருந்து பாதுகாத்தார். மேலும் சூரிய ஒளி நிறைய இருப்பதை உறுதி செய்தார். பருவங்கள் வந்து சென்றன. ஆனால் மரம் சிறிய முன்னேற்றத்தை காட்டியது. அக்கம்பக்கத்தினர் அவரை கிண்டல் செய்வதில் சோர்வடைந்து. அதைப்பற்றி இப்போது கிண்டல் செய்வதை நிறுத்திவிட்டனர். ஆண்டுகள் கடந்தன. ஒரு வசந்தபருவத்தின் அதிகாலையில் அருண் மரத்தில் சிறிய பூக்களை கவனித்தார். காலப்போக்கில் பூக்கள் குண்டாக தங்கநிற மாங்காய்களாக மாறியது. அந்த மரம் இறுதியாக பழம் தந்தபோது கிராமத்தில் யாரும் ருசிக்காத அளவுக்கு மிகுதியாகவும் இனிமையாகவும் இருந்தது. அருண் மாம்பழங்களை தனது பக்கத்து வீட்டுக்காரர்களுடன் பகிர்ந்து கொண்டார். அவர்கள் அதன் சுவையை கண்டு வியந்தனர். உங்கள் பொறுமை உங்களுக்கு அளவில்லாமல் வெகுமதி அளித்துள்ளது என்று அவர்கள் ஒப்புக்கொண்டனர். அருண் சிரித்துக்கொண்டே சொன்னார். காத்திருப்பவர்களுக்கும் வளர்ப்பவர்களுக்கும் நம்புபவர்களுக்கும் மிகப்பெரிய வெகுமதி கிடைக்கும். பொறுமை என்பது வெறும் காத்திருப்பு அல்ல, அந்த முயற்சிக்கு ஒரு நாள் பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நம் முயற்சியை மற்றவர்கள் கேலிகிண்டல் செய்தாலும் நம்முடைய முயற்சியை தொடர்ந்து பொறுமையுடன் செய்துகொண்டே இருந்தால். அதன் பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.